உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய வரங்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்கும்போது இஸ்ரவேலின் ஜனங்களை வழிநடத்தும்படிக்கு சாலமோன் தனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்டான். கர்த்தர் அவனுக்கு ஞானத்தை மட்டுமல்லாது எல்லா சகலவித ஆசீர்வாத ஐஸ்வர்யங்களையும் கொடுத்தார். சாலமோனிடத்தில் இரண்டு ஸ்திரீகள் வந்து நியாயம் கேட்கும்படி வந்திருந்தார்கள். அதில் ஒருத்தி தூக்கத்தில் புரண்டு படுத்ததினால் அவளுடைய பிள்ளை மரித்து போனது. மரித்த பிள்ளையை அருகில் படுத்திருந்தவளாகிய மற்ற ஸ்திரீயினிடத்தில் போட்டுவிட்டு அவளுடைய பிள்ளையை தன்னுடைய பிள்ளை என்று எடுத்துக்கொண்டு வாதிட்டாள். இந்த வழக்கு ராஜாவாகிய சாலமோனிடத்திற்கு வந்தது. அப்போது ராஜா, ஒரு பட்டயத்தை கொண்டு வாருங்கள் என்றான். அவர்கள் ஒரு பட்டயத்தை ராஜாவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை இரண்டாக பிளந்து பாதியை இவளுக்கும் பாதியை அவளுக்கும் கொடுங்கள் என்றான். அப்பொழுது உயிரோடு இருக்கிற பிள்ளையின் தாய் தன் பிள்ளைக்காக அவள் குடல் துடித்ததினால் ராஜாவை நோக்கி, என் ஆண்டவனே, உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்ல வேண்டாம், அதை அவளுக்கே கொடுத்து விடும் என்றாள். மற்றவள், அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம், பிளந்து போடுங்கள் என்றாள். அப்பொழுது ராஜா, உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்லாமல் அவளுக்கு கொடுத்து விடுங்கள், அவளே அதன் தாய் என்றாள். ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள். கர்த்தர் நமக்கு பலவிதமான தாலந்துகளை வரமாக கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வரங்களை நாம் மிகவும் பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும். கர்த்தர் கொடுத்திருக்கும் ஆவிக்குரிய வரங்களை ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் தேவனுக்கு மகிமையாகவும் நாம் பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆகையால் பெருமை இல்லாதவர்களாக தேவனுடைய மகிமைக்கென்று ஊழியம் செய்வோமாக. ஜெபிப்போம்.
ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் வரங்களை மிகவும் பொறுப்புடன் உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று பயன்படுத்த உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.